ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தக்காளி சோறு கிளற போகிறோம். பசங்க மலைக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னாங்க. சரின்னு செய்யலாம்னு செய்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அப்புறம் கடுகும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம்.
சொல்லுடா உள்ள.
வெங்காயத்தை வணக்க வச்சு தக்காளி ஊற்றிக்கிட்டீங்களா?
ஆ ஆ
என்ன சவுண்ட்
சொல்லி சொல்லி போடு. ஒரு ஸ்பூன் பிடிச்சி மஞ்சள் சொல்லு.
நீயே சொல்லு, நீயே சொல்லு, நீயே சொல்லு. சொல்றா சொல்றா.
ஏ மஞ்சத்தூள் இல்லை, அதே மஞ்சத்தூள் அவ்வளோ போட கம்மியாக போட்டுக்கிட்டு சும்மா ஒரு துளியூண்டு போடு.
இதுதான் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போடு. ம் போதும் போதும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஆ
இப்போ இதை அப்படி கிண்டிக்கலாம்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னடா? ஏதோ தூள் கை கறி போடு.
ஏ உப்பு இருக்குடா.
கறி மசாலா உப்பு
இருக்கு பாரு.
இது வேற.
இது என்ன சொல்லு? ஆ
ஏ அது கறி மசாலா தூளுடா. ஆ
நெக்ஸ்ட்டு கறி மசாலா தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு
உப்பு எங்கடா?
உப்பு
கிண்டிக்கலாம்.
இதுவா?
ஆ
உப்பு
உப்பு கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு
உப்புக்கிட்டியா?
கண்ணு எரியுது.
எரிஞ்சுக்கிட்டு
நெக்ஸ்ட்டு சாம்பார் பொடி தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மிளகா பொடி போட்டுக்கலாம்.
அதான்.
வேணாம்.
என்னங்க?
தக்காளி
அடுப்பு அதாச்சும் தள்ளுறீங்களா?
ஒரு சிறிது நேரத்திற்குள் நல்லா வெந்துக்கிட்டோம். அதனால் கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்புறமேட்டு வந்து பார்த்துக்கலாம்.
அடுப்பு தள்ளி தெரியுமா? அந்த தூளெல்லாம் வச்சு மூடு தெரியுமா?
ம் வேற அப்படியே இதாட்டம் சாவடிச்சுடா.
ஏன் அந்த துவாவி உள்ள தள்ளுறா?
அட போகவாது வருகும்டா டேய்.
கரண்டி பிடிச்சிட்டு கரண்டி துணியில் பிடிச்சிட்டு.
எருவு வயிறாரே அவன் போய்
சாப்பாடு எடுத்துடலாம்.
ம் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துடலாம். ரைஸ் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கலாம்.
எல்லாம் காம்பினேஷன் இருக்குது.
ரைஸை இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இந்த குண்டால அப்படியே போட்டுக்கலாம். சொல்கிறோம், கையில் பிடிச்சி கொடுத்துருங்க. இப்போ நம்ம அப்படியே கிண்டிக்கலாம்.
சோறு கட்டி ஊற்றி விடுது. கட்டிக்கிட்டே இது பண்றாள், உடச்சு விட்றான். எல்லாம் ஒன்றா இருக்கு பாரு. இங்கே எடு, தனியாடு தனியாடு.
அப்படியே கீழே எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தக்காளி சாதம் ரைஸ் சரியாகி விட்டது.
கட்டத்து.
நம்மளுமே நல்லா நான் பண்ணு.
சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல என்னன்னு சொல்லுங்கள். சொல்லாதீங்க.
போதும்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க. ஆ ஆஃப் பண்ணுங்கண்ணா.
சூப்பரா இருக்கு, நல்லா சூப்பர்.
பாருங்க, அரிசி அளந்துட்டு இருக்காங்க. இவன் தண்ணி விளையாண்டுருக்கான். சரி சரி, அங்க பாருங்க, அவன் அண்ணாண்டு போய் விளையாடுங்க. நாங்கள் இங்கே பொங்கல் வச்சுட்டு கூப்பிட்றோம், இங்கே வாங்க, பார்த்துக்கலாம், சாமியை பார்த்துக்கலாம். தான் சாமி கேட்டுக்கொள்கிறோம். தான் சாமி பார்த்துக்கோங்க. தான் சாமி. ஆ உங்கள் பொங்கல் வைக்கிற இடத்துக்கு போகலாம். அங்கே பாருங்க, ஜனனி இலை அறுத்துட்டு இருக்கா. அங்கே பாருங்க, கட்டு சவுல்லாம். இங்கே பாருங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதான் பாருங்க, அசோக் அண்ணன் வராங்க. டைகர் பாருங்க, பொங்கலுக்கு தேங்காய் தேங்காய் அப்புறம் முந்திரி, திராட்சை, அரிசி, கரண்டி, அவ்வளோதான்.
என்ன சார்?
இது வாழையில எடுத்துருவால.
ஐயோ, அதை அப்படியே நீ வச்சுக்க. ம்
நான் வந்தால் வருவாங்க.
வீடியோ ஓடிட்டு கையில் அள்ளி போடுதா?
புரியுது.
போய் சரியா போயிருந்தா தம்பியா.
ஐயோ, முட்டையா? ஐயோ, நான் போய் அங்கே உட்காந்துக்கலாம். விட்டு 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 சூடுச்சு.
அங்க அங்க காட்டு நீ சொன்னியங்க முட்டை இந்த பக்கம் உட உடச்சி இதில் கலெக்ட் ரவுண்டா ஆ ஆ ரவுண்ட் ரவுண்டா பண்ணு.
இரு இரு, இரு.
இப்படி இப்படி எடுத்து எடுத்து போடுதா இப்படி இப்படி ஆ அப்படி அப்புறம் கொட்டு புரோட்டா வரும். அப்படி பண்ணு, அப்படி பண்ணிட்டே இரு. அப்படி எந்திரிச்சே செஞ்சு.
பொரியுது எண்ணெயில.
கையை கத்தி விரலே வீச்சு.
ம் ம்
வச்சுக்கோ வச்சுக்கோ.
இதில் வேற பூரி வேற சொல்கிறேன்னா
இது என்னது இது?
தட்டுவடையா?
தட்டோட செஞ்சு செஞ்சு
ஒப்புட்டு இது செத்த தட்டு வடை கூட.
தீஞ்சு போச்சு
ஐயோ தட்டு வடை வேறைய வேறைய பண்ணிக்கிட்டாலே.
ம் பச்சை மிளகா துவைக்கிறோன்னு துவைச்சிட்டு
எண்ணெய்
திருப்பி போடா ஏப்லாப்ல
திருப்பி போடு சதா, தீஞ்சு போயிடும்.
திருப்பி போடு.
ஒரு பதினாறு கரண்டி நெய் எடுத்து
நாய் கூப்பிட்டு கூப்பிடு, நாய் கூப்பிடு, வா வா வா.
ஐயோ முட்டை போடு, முட்டையை போடு கடைசியா.
இதுல இதுலயே முட்டை போடுறீங்க?
ம்
இல்ல புரியல எனக்கு. இது மேல இப்போ முட்டை ஊத்துறீங்களா?
இல்லண்ணா.
இல்லை இல்லை லாஸ்டா.
ம்.
ஆ தெரியல. இந்தா.
ம்.
ம்
சரி சரி
அதான் சொல்லு. அட அப்படி வெக்கப்படாத, இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு நாள்.
ஸ்வேதா
வா, நீ சொல்லு, வா, நான் எடுக்கிறேன், வா.
ம் ம் சரி சரி, அவளுங்க சொல்லணும்.
வா வா, வெக்கப்படாத வா.
சரி சொல்றியா சொல்றியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு சப்பாத்தி சுட போகிறோம். சந்தியா நீ நானும்
சொல்லுங்க, சமைக்க போறோம், சப்பாத்தி செய்ய போறோம். சொல்லு சாரி.
அது இல்லை, அதான் அமைச்சு போயிடுச்சு. என்ன ஊத்து?
தொப்பி மணி எத்தனை?
ஐயோ பிள்ள சுடுது பிள்ள.